மாயன் மனோகரியே மாதவன் சோதரியே.
மாயன் மனோகரியே மாதவன் ஜோதரியே மாட்சிமை ஓங்குமா. மாட்சிமை ஓங்குமா மதுரையின் ஜோதியே, மாட்சிமை ஓங்குமா மதுரையின் ஜோதியே. தாயே தயா பாரியே மீனம்பிகையே சங்கரியே வீரியே மனோகரியே தாயே தயா பாரியே. மங்கையர் கரசி மகிழும் நற்றரசி, மங்கையர் கரசி மகிழும் நற்றரசி சங்கரி சிவசடா சரி குமரி தாயே தயா பாரியே.
தாயே தராபரியே.
மங்கையர் கரசி மகிழும் நற்றரசி, மங்கையர் கரசி மகிழும் நற்றரசி சங்கரி சிவசடா சரி குமரி தாயே தயா பாரியே. மா முனிவர் சொல்லுமா மனோகரியம்மா தச்சனியம்மா தபலமா தாயே தயா பாரியே. மா முனிவர் சொல்லுமா மனோகரியம்மா சச்சனியம்மா தபலமா தாயே தயா பாரியே. மாமா முனிவர் சொல்லு மாமா மனோகரிய மாமா சச்சனியம்மா தபலமா தாயே தயா பாரியே. மாயன் மனோகரிய மாதவன் சோதரிய, மாயன் மனோகரிய மாதவன் சோதரிய மாற்றுமை ஓங்குமா அம்மா
ஹலோ.
தாயே. இப்படி போடணும் பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்குரிய தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலையில் விடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருமக்களே, அன்பர்களே, நண்பர்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியினை சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கள்ளம்பட்டி இளைஞர் நண்பர்களே, ஊர் அம்பலகாரர் ஐயா அவர்களே, ஊர் முக்கியஸ்தர் அவர்களே, உங்கள் அத்துணை பேர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது மதுரை தமிழ்நாடு முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இருந்தாலும்
எல்லாம் கலந்த எல்லாம் ஒரு
இருந்தாலும் அந்த அம்மனை ஆதிபரா சக்தியை போற்றி புகழ்ந்து பாட வேண்டுமாகவே. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதியென போற்றும் என்னை கண்பாரம்மா. அம்மா
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே, ஆனந்த வாழ்வுதானே அன்பர்க்கு அளிப்பவளே,
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே.
கற்பகமே உனையன்றி
துணையாரம்மா,
கதியென போற்றும் என்னை
கண்பாரம்மா.
அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலை,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே கலைவடிவாய் திகழும் நின் திருக்கோவிலில்.
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே கலைவடிவாய் திகழும் நின் திருக்கோயிலிலே.
வண்டியில பெட்ரோல் இல்ல, வண்டியில பெட்ரோல் இல்ல, சிலை வடிவாக
அம்மா சிலை வடிவாய் நின்று
உலகெழும் காப்பவனே, சிலை வடிவாய் நின்று உலகெழும் காப்பவனே, செம்பவள மேனிவன் மகிழோ உமையவளே.
செம்பவள மேனி வண்ணன் மகிழும் உமையவளே.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா,
நீயே கதியென போற்றுமெனை கண்பாரம்மா.
அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அம்மா அம்மா.
அம்மா.
தாயை வணங்கினாலும் கூட, ஏன்னா உலகத்துல பணம் இல்லாதவனை யாராச்சும் மதிக்கிறானா?
ஒருத்தன் மதியம்.
ஏன்னா பணம் பந்தியிலே குணம் குப்பையில. ஏன்னா ஒரு பணக்கார வரன்னு வச்சுக்கங்களேன், வெள்ளையும் சொல்லையுமாக. ஏங்க அந்த வெள்ளையும் சொல்லையும் சொன்னாங்க? வெள்ளை இருந்தாலும் கூட மனதுல சொல்ல இருக்கும். இப்ப இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுத்து வாழ வைக்கிறானா?
ஆமா,
அந்த பணம் வைத்திருப்பவனை சபையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வந்தவொடனே எல்லாரும் வாங்க வாங்க வணக்கம் வணக்கம் அப்படிங்குவாங்க. ஆனா எச்சி கையால காக்கா வரட்ட மாட்டேன்.
உண்மைதான்.
அவனுக்கு மதிப்பு இந்த பணம் இருக்குதான்.
ஆ
நல்ல மனிதன், பத்து ரூபா இருந்தா கூட அஞ்சு ரூபாய் தானமா கொடுக்கக்கூடிய அந்த புண்ணியம் வருவேன், யாரும் மதிக்க மாட்டேன்.
பத்து ரூபாய் மேம்பட
ஆக உலகம் பலவிதம் இருந்தாலும் ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
அடிச்சு
ஆக பணத்தை எப்பவுமே பாதுகாப்பா வச்சுக்கணும். பணம் என்னடா பணம்னு அப்படி நம்ம இருக்கிறோம், எல்லாருமே அப்படித்தான். போன உடனே கவர்மெண்ட் கட்டிட வேண்டியது. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, அதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
பணம் பந்தியிலே
குணம் குப்பையிலே
அதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே.
பிழைக்கும் மனிதனில்லே. பணம் பந்தியிலே ஒன்னும் தெரியாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாதே.
ஒண்ணும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே அவரை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாதே.
ஒன்னும் தெரியாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாதே. என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத
என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை
என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாதால் மனிதன் எந்த நாளும் மனிதனாக
மதிக்க மாட்டாரே.
பணம் பந்தியிலே
குணகுப்பையிலே
அதை பார்த்து அறிந்து நடக்காதவன் பிழைக்கும் மனிதனில்லே.
மனிதனில்லே.
ஆலையாலும் புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான்.
ஆளையாலும் புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான்.
ஆலையாலை புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கீர்த்தும் இவளும் உண்மைதான்,
பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உண்மைத்தான்.
இகழும் உண்மைதான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை,
ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை.
ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்து நடக்காதவன்
ஆடைவா தொல்லை
பணபந்தியிலே
பணபந்தியிலே
குணம் குப்பையிலே, அதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, விலைக்கும் மனிதனில்லே.
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன். ஆமா,
இருந்தாலும் கூட நாரதர் சொன்னதை போல ஆலோலம் சோ என காலம் கேட்கும் என்றாரே, கேட்குமா? என்ன இனிமையாக நடனம்! இப்படி தொண்டை எவ்வளவு இனிமையாக இருக்கிறது, குரல் வளம். கூப்பிட்டாள் மலர் தேடி வந்து வரும், தேதி குறிப்பிட்டால் கொய்யாவை கிளிகள் கொத்தும், சிந்தித்தால் வருகின்ற கவிதை போல
கண்கள் சிந்தித்தால் வர வேண்டும் உண்மை காதல்.
செம்பருத்தி செம்பருத்தி பூவு போல பெண்ணொருத்தி,
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி.
செம்பருத்தி செம்பருத்தி பூவு போல பெண்ணொருத்தி, காதலனை தேடி வந்தால் கண்ணில் வண்ணமை எழுதி, மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிடைதான், மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிடைதான், மேலும் மேலும் நான் படிக்கும் நூலகம்தான், நாளெல்லாம் மேலும் மேலும் நான் படிக்கும் நூலகம்தான்.
செம்பருத்தி செம்பருத்தி
பூவ போல பெண்ணொருத்தி. பள்ளியறை நான் தானே பாடசால பூத்தேனே, பள்ளியறை நான் தானே பாடசால பூத்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே,
கண்ணி போல் வந்து நான் கற்றுத்தர வந்தேனே.
உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடர்ந்து முதுமை வரை, உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடர்ந்து முதுமை வரை, இவைதானே கண்ணை சேர்த்தது.
உன்னை சேர்ந்தது.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி எப்பொழுதும் என்னாலும் உன்னுடைய பூபாலம், எப்பொழுது என்னாலும் உன்னுடைய பூபாதம் இல்லையே எங்குமே என்னுடைய ஆகாயம்.
எப்பொழுதும் என்னாலும் உன்னுடைய பூவாளம் என்னவோ என்னவோ என்னிடம் கண்டேனே.
உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடர்ந்து முதுமை வரை
உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும்
மலரோடு சொந்தமானது
முடிவோட்ட சொந்தமானது.
உண்மைதானது. செம்பருத்தி செம்பருத்தி
பூவை போல பெண் ஒருத்தி காதலனை தேடி வந்தால் கண்ணில் வண்ண மை எழுதி.
மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிடைதான் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகந்தான், நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகந்தான். செம்பருத்தி செம்பருத்தி பூவ போல
பெண் ஒருத்தி.
ஆமா, அப்படியே போகல.
இருந்தாலும் இருந்தாலும் கூட
சரி, போயிட்டேன்.
இருந்தாலும் அண்டமலை தேடி தேடி இப்படியெல்லாம் வெள்ளிமலை சாரலுக்கு வந்தேன் தெரியுமா? இருந்தாலும்
நதியார் மூலமா நதியார் மூலமா யாரு நீங்க பண்ணீங்க?
என்ன பாடியாச்சு, நான் பாடிட்டேன். உன்னை தினம் தேடும் தலைவன்
அண்ணே அண்ணே ராஜகுமார் வேற வேற வேற. ஆமா வேற. அது முடிஞ்ச.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிவள் பூவாடை வீசி வர பூத்த பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிவள் பூவாடை வீசி வர பூத்த பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. வாவென்றே கூறாமல் வருவதில்லையோ காதல், சொல்லாமல் சொல்வதில்லையா, சொல்லென்றே சொல்லாமல் வருவதில்லையா காதல் இன்பமல்லவா.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது
பார்த்த பூவாடை வீசி வர
பூத்த பருவமா.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா நீ? புத்து புத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா? தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா நீ? முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா? முத்தமிழே முக்கனியே மோகவண்ணமே, முப்பொழுதும் எப்பொழுதும் நமது சொந்தமே.
பாவாடை தாவணியில்
பார்த்த உருவமா பூவாடை வீசி வர
இது பூத்த பருவமா.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. எங்கே என் காலமெல்லாம் கடந்து விட்டாலோ, இரவிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலோ. எங்கே என் காலமெல்லாம் கடந்து விட்டாலோ, இரவிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலோ, மங்கை உனை தொட்டவுடன் மறைந்து விட்டாலோ, நான் மறுபடியும் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவே.
பாவாடை தாவணியில்
பார்த்த உருவமாயிவள்
பூவாடை வீசி வர
பூத்த பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. எண்ணிரண்டு பதினாறு வயது. இன்னவளை பார்த்தால் இந்த பதினாறு வயதினில என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
என் இரண்டு பதினாறு வயது
வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு பதினாறு வயது.
லா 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 லா.
முன்னிரண்டு மலர்ந்தால் என் மீது தொடுத்தாள்,
முன்னிரண்டு மலர் எடுத்தால் என் மீது தொடுத்தாள்.
முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்தே கொடுத்தாள். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்தே கொடுத்தாள்.
என் இரண்டு பதினாறு வயது,
அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
என் இரண்டு பதினாறு வயது.
காலளந்த நடையில் காதலையும் அளந்தாள்.
காலளந்த நடையில் என்ன காதலையும் அளந்தாள்.
காலளந்த நடையில் காதலையும் அளந்தாள். காலமையில் பெற்ற மகள்
இரவினிலே மலர்ந்தாள்.
காலமையில்
பெற்ற மயில்
இரவினிலே
மலர்ந்தாள்.
என் இரண்டு பதினாறு வயது,
அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
என் இரண்டு பதினாறு வயது. லா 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 லா. சுற்றி நான் சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோ.
சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோ.
சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். சிறு துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோம் துன்பம் போன்ற
இன்பத்திலே
இருவருமே
நடந்தோ.
இவள் என் இரண்டு பதினாறு வயது, அவள் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா
என் இரண்டு பதினாறு
பதினாறு வயது.
இருந்தாலும் இன்னவளை வர்ணிக்க வேண்டுமென்றால் அத்திப்பழம் சிவப்பா, இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் இவளை கண்டு திகைப்பா. அத்தி பழம் சிவப்பா, இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் இவளை கண்டு திகைப்பா. அத்தி பழம் சிவப்பா, இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் இவளை கண்டு திகைப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே வெண்ணிலவே
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே
பெண்ணிலவே பெண்ணிலவே,
எப்போதும் இப்போதும் என்கின்ற பூவே,
அத்தி பழம் சேவப்பா.
எந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் இவளை கண்டு திகைப்பா. தொகை உடம்பன சந்தனமா,
சொல்லு மொழி என்ன மந்திரமா,
தொகை உடம்பன சந்தனமா,
சொல்லு மொழி என்ன மந்திரமா,
நெஞ்சு துடிக்குது ரெக்கை அடிக்குது இந்த உடம்பன்ன எந்திரமா. உத்தரவு போட்டுவிடு,
உத்தரவு போட்டு விடு.
உத்தரவு போட்டுவிடு, யோசிக்க நேரம் இல்லை. ஒத்திகைய பார்த்து புட்டா மெத்தையில் குற்றமில்லை. அடி சாமந்தி பூவே சமஞ்ச பூவே சாமத்தில் இருக்கு சங்கதி. பள்ளி புள்ளைக்கு எனக்கும் சாமத்தில் இருக்கு சங்கதி.
சாமத்து அத்தி பழம் சேவப்பா.
இந்த அத்த மகா சிவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகைப்பா. குத்து விளக்கு ஏத்தி வச்சே, குத்த வச்ச பொண்ண பார்த்திருந்தேன்.
கொத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன்,
குத்து விளக்குக்கு என்ன தந்தா இந்த குமரி பெண்ணுக்கு தண்ணி தந்தா. காத்திருந்தே காத்திருந்தே
காத்திருந்தேன் காத்திருந்தேன்
காத்திருந்தே காத்திருந்தே கண்ணிகளை எட்டுமே. புத்திருந்தே புத்திருந்தே பூவினில் நோகட்டுமே. அடி சாமந்தி பூவே சமந்த பூவே சாமத்தில் இருக்கு சங்கதி.
சாமத்தில் இருக்கு சங்கதி. அத்தி பழம் சேவப்பா.
இந்த அத்த மக.